கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் நம்மளோட hiv பாசிட்டிவிட்டி ரேட்டு நம்ம ஹாஸ்பிட்டலில் எடுத்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி பார்த்தோம்னா ரொம்ப இன்க்ரீஸிங்காக இருக்கிற மாதிரி தெரியல. நம்மளோட ஸ்க்ரீனிங்கை பொறுத்த வரைக்கும் நான் ஆன்டினேட்டல் ஸ்க்ரீனிங் வேணால் நம்ம ஹாஸ்பிட்டலில் கொஞ்சம் குறைஞ்சிருக்கலாம். வேறஸ் வந்து ஜென்ரல் பாப்புலேஷனோட ஸ்க்ரீனிங் வந்து லாஸ்ட் இயர் கம்பேர் பண்ணும்போது இந்த இயர் நம்ம ஒரு 20,000 பேர்த்துக்கு மேலே அதிகமாக தான் ஸ்க்ரீன் பண்ணியிருக்கிறோம். அந்த ரேட்டை நம்ம கால்குலேட் பண்ணும்போது லாஸ்ட் இயரும் 0.24% தான் நம்மளுக்கு பாசிட்டிவிட்டி ரேட் வந்திருக்கு. இந்த இயரும் நம்மளுக்கு 0.24% தான் ரேட் இன்க்ரீஸ் ஆகிருக்குது. அதனால அலாமிங்காக hiv பாசிட்டிவிட்டி இருக்குதுன்னு நம்மளால சொல்ல முடியாது. ஆனாலும் நம்ம மக்கள் வந்து இந்த இதுவுமே வந்து குறைக்கணும். நம்ம வந்து அது வந்து நம்ம கையில தான் இருக்குது, பொதுமக்கள் கையில தான் இருக்குது. அது என்னன்னா அந்த அவேர்னஸ் வரணும். நம்ம எதுனாலையெல்லாம் வந்து hiv பரவும் அப்படிங்கிறது வந்து தெரியணும். அதுக்கான ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ் எடுத்தாங்கனாலே நம்ம இதுல இருந்து நம்ம விடுபட முடியும். முதல்ல வந்து நினைச்சிட்டு இருப்பாங்க, ஒருத்தருக்கு பயன்படுத்தின ஊசியை எல்லாரும் பயன்படுத்துறதுனால வருது, இன்னொருத்தருக்கு பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் அதிகமாக கொடுக்குறவங்களுக்கு வருது, அப்படியெல்லாம் நம்ம சொல்லிட்டு இருப்போம். ஆனா இப்போ ரீசன்ட் ட்ரெண்ட்ஸ்ல அதெல்லாம் நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டி இல்லை. ஏன்னா வந்து அடிக்குவேட் ஸ்க்ரீனிங்க்கு அப்புறம் தான் நம்ம பிளட்டு டிரான்ஸ்ஃபியூஸ் பண்றோம். எல்லா ஸ்க்ரீனிங்கும் பிளட் பேங்க்ல எல்லா டெஸ்ட்டும் பண்ணி முடிச்ச பிறகுதான் அந்த பிளட்டு வந்து நம்ம இன்னொருத்தர் கொடுக்குறக்கே நம்ம ஏற்பாடு பண்றோம். மேலும் இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம வந்து ஒருத்தருக்கு போடுற ஊசியை இப்ப நம்ம இன்னொருத்தருக்கு போடுறதே கிடையாது. எந்த ஹாஸ்பிட்டல்லையும் அதுக்கான ஒரு பாசிபிலிட்டி இல்லை. அது பெருமளவில் இருக்கிறது வந்து மேபி வந்து நம்ம இந்த ட்ரக் அபியூசர்ஸ் அவங்க கிட்ட இருக்கலாம். மேபி வந்து அவங்கெல்லாம் ஒரு கேங்கா இருக்கும்போது ஒருத்தர் பயன்படுத்தின ஊசியவே மற்றவங்க பயன்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது அதுக்கு ஒன்று வந்து அவங்களுக்கு அன்அவேர்னஸ், அந்த ஒரு டெம்பரரி ப்ளஷருக்காக வந்து அவங்க ஒரு பெரிய ஒரு விளைவுகளை எதிர்கொண்டிருக்கிறாங்கிறத அவங்களுக்கு தெரியறதில்ல. அதனால வந்து இது ஒரு நம்ம அவேர்னஸ் கிரியேட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் அந்த ட்ரக் அபியூசர்ஸ்க்கு வந்து ட்ரக்கே கிடைக்காத அளவுக்கு நம்ம அவங்களுக்கு அதனால வர தீமைகளை நம்ம முதல்ல சொல்லணும். மேலும் பார்த்தீங்கன்னா சில டேட்டூ போடுறவங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கே தெரியாது அது. ஏன்னா டேட்டு போடுறவங்களுக்கு முதல்ல தெரியணும். இது வந்து ஒருத்தருக்கு பயன்படுத்துகிற ஊசி போட்டோம்னா நம்ம தெரியாம வந்து ஒருத்தருக்கு இருக்கிற வியாதியை இன்னொருத்தருக்கு பரப்ப போறோங்கிறத தெரியாது. தெரியாததுனால பண்றாங்களா இல்ல தெரிஞ்சு பண்றாங்களாங்கிறது நம்மளுக்கு தெரியறது இல்ல. ஆனா அவங்களுக்கு நம்ம அறிவுறுத்தணும் கண்டிப்பா வந்து இந்த மாதிரி ஒருத்தருக்கு போடுற ஊசியை வந்து நம்ம இன்னொருத்தருக்கு கண்டிப்பா போடவே கூடாது. அதே மாதிரி டை அதுல தொட்டு தொட்டு நம்ம டை வந்து போடும்போது, ஏன்னா ஊசி மட்டும் மாத்தினா பத்தாது, அந்த டைல வந்து முதல் பேஷண்ட்டுக்கு வந்து hiv இருந்ததுன்னா நெக்ஸ்ட் பேஷண்ட்டுக்கு நம்ம அதே டை யூஸ் பண்ணும்போது அதுக்கான வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதையும் வந்து நம்ம ப்ரிவென்ட் பண்ணணும்னா சிங்கிள் பர்சனுக்கு ஒரு டை எடுத்தாங்கன்னா அது ஒருத்தருக்கு பண்ணால் we have to throw it out, அதை வந்து வெளியே தான் போடணும், அதையவே இன்னொருத்தருக்கு யூஸ் பண்ணக்கூடாதுங்கிறதையெல்லாம் நம்ம அறிவுறுத்தணும். இதெல்லாம் வந்து இருக்கும்போது நம்ம வந்து இந்த hiv பரவலை பெரும்பாலும் தடுக்க முடியும். அதர் திங்ஸ் வந்து லைக் நம்ம sexual transmission, extra marital affairs இதெல்லாம் வந்து இருக்கும்போது கண்டிப்பாக அதுக்கான ப்ரொடெக்டிவ் மெஷர்ஸ் எடுத்துகிட்டு தான் நம்ம இருக்கணுங்கிறத நம்ம அறிவுறுத்தணும். ஹெச்ஐவிங்கிறது வந்து இப்போ கிட்டத்தட்ட வந்து 25 வருஷத்துக்கு மேலே நம்மளுக்கு இந்த வியாதியை பற்றி ஒரு அவேர்னஸை நம்மளுக்கு கிரியேட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் சில இன்னசென்ட் பீப்புள் இருக்க தான் செய்கிறாங்க. இது ஒரு இக்னரண்ட் அண்ட் இன்னசென்ட்னே சொல்லலாம். இல்லாமல் இருக்கிறவங்க இருக்கிறாங்க. ஆனால் ஒருத்தருக்கு hiv தொற்று இருக்குதுன்னா ஒருத்தர் பயன்படுத்தின ஊசி இன்னொருத்தருக்கு பயன்படுத்தி இன்னைக்கே நான் போய் டெஸ்ட் பண்ணணும்னா நெகட்டிவ் தான் வரும். பாசிட்டிவிட்டி தெரியறக்கே வந்து 6 months ஆகலாம். அதுக்கு பேர் நம்ம வந்து விண்டோ பீரியடுன்னு சொல்லுவாங்க. அந்த விண்டோ பீரியட் முடிச்ச பிறகுதான் நம்மளுக்கு வந்து அவங்க பாசிட்டிவா நெகட்டிவா அப்படிங்கிறது இருக்கும். ஈவன் சில டாக்டர்ஸே வந்து hiv பேஷண்ட்டுக்கு நம்ம ஆப்ரேஷன் பண்ண முடியாதுன்னு சொல்ல முடியாது. சம்டைம்ஸ் அன்டுவர்டாக சில சமயத்தில் ஆக்சிடென்டல் நீடில் ப்ரிக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம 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 அந்த நீடில் ஹோல்டர் வச்சு நீடில் பண்ணும்போது unknowingly we may injury. Even gloves எல்லாம் போட்டு தான் ஆப்ரேஷனே பண்ணுனா கூட அதுக்காக தான் நம்ம வந்து டபுள் க்ளவுஸ் சிஸ்டம்னே நம்ம கொண்டு வரோம். நம்ம ஈவன் HBsAg, அதாவது மஞ்சக்காமாலை HBsAgயும் இதே மாதிரி ஒரு கொடிய இதுதான். அதுவும் இந்த மாதிரி நீடில் பிரிக்கு, செக்ஷுவல் கான்டாக்ட் அதனால எல்லாம் பரவுற ஒரு ப்ராப்ளம் தான். அதனால முன்னெச்சரிக்கையா இருக்கிறது தான் இதுக்கு ஒரு தீர்வே ஒழிய வந்த பிறகு வைத்தியம் பண்ணலாங்கிறது ஒரு பெரிய இதா இருக்க முடியாது. அப்படியே பாசிட்டிவா இருந்தா கூட அவங்க வந்து அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளையும் சரி அரசு மருத்துவமனையும் அணுகி அதற்கான உரிய ட்ரீட்மெண்ட்டை எடுத்துக்கணும்னு கேட்டுக்கிறேன். லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா 23-24 வந்து நம்ம 65,776 பேருக்கு வந்து ஆன்டிநேட்டல், அதாவது கர்ப்பிணி தாய்மார்களுக்கு நம்ம பரிசோதனை செஞ்சுருக்கிறோம். அதில் 19 பேர் நம்மளுக்கு அஃபெக்ட் ஆகிருக்கிறாங்க. வேற இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 24-25 மார்ச் வரைக்கும் பார்த்தீங்கன்னா 34,327 பேர்த்துக்கு நம்ம பண்ணியிருக்கிறோம். அதில் வந்து நம்மளோட பாசிட்டிவிட்டி வந்து 13 பேர்த்துக்கு பாசிட்டிவாக இருக்குது. ஆனால் ஜென்ரல் பாப்புலேஷன் போன வருஷம் பார்த்தீங்கன்னா 1,16,000 பேர்த்துக்கு பண்ணியிருக்கிறோம். அதில் வந்து 441 பேர்த்துக்கு போன வருஷம் பார்த்ததுல பாசிட்டிவிட்டி அந்த ஜென்ரல் பாப்புலேஷனில். இந்த வருஷம் 400 பேர்த்துக்கு. ஆனால் நம்பர் ஆஃப் ஸ்க்ரீனிங் வந்து 20,000 அதிகமாகி கூட நம்மளுக்கு பாசிட்டிவிட்டி ரேட்டு வந்து கம்மியாக தான் இருக்குது, அதே அளவு தான் இருக்குது.